ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீக்லி money saving tips தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார சம்பளம் வாங்குறவங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் மணி சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாலு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், வார வாரம் உங்களால் பணம் சேவ் பண்ண முடியும். அது என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு, வார செலவுகளுக்கான பணத்தை நம்ம மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடணும். நம்ம வீடுகளில் சேல்ரி வாங்கிக்கிட்டு வருவாங்க. வாங்கிக்கிட்டு வரும் பொழுது நம்ம எப்படி கிராசரிக்கு, கேஸு, இபி அதுக்கெல்லாம் வந்து மாத தொடக்கத்திலே எடுத்து வைக்கிற மாதிரி வார செலவுகளுக்கான பணத்தையும் நம்ம மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடணும். அது எப்படி எடுத்து வைக்கலான்னா, நம்ம வீடுகளில் கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரை நீங்கள் பாருங்கள். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் எத்தனை வாரம்னு பாருங்கள், எத்தனை சண்டே வருதுன்னு பாருங்கள். அந்த சண்டேலாம் நீங்கள் கேல்குலேட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதத்துலேயும் நாலு வாரம் அல்லது அஞ்சு வாரம் தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எத்தனை வாரம்னு பார்த்து அத்தனை வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைங்க. நாலு வாரம்னா நாலு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கணும். அஞ்சு வாரம்னா அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கணும். மூணாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, ஒரு வாரத்துக்கான பணத்தை எக்ஸ்ட்ராவாக எடுத்து வைக்கணும். அது எப்படின்னா, இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நாலு வாரம் இருக்குது. நம்ம நாலு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்காமல் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை நம்ம எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கான பணம் நம்மளுக்கு சேவிங்ஸாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் நாலு வாரம் இருந்தாலும் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கான பணம் உங்களுக்கு சேவிங்ஸாக இருக்கும். நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம என்னென்ன செலவுகள்னு சொல்லிட்டு நம்ம முதல்லே எழுதிடணும். வாரமானால் நீங்கள் என்னென்ன வாங்குவீங்க, காய்கறி வாங்குவீங்களா அல்லது நான்வெஜ்ஜு, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்குவீங்கன்னா அந்த செலவுகளை எழுதி வச்சுக்கோங்க. அந்த செலவுகளுக்கான பணத்தை எவ்வளோ எவ்வளோ நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சுருங்க. ஒரு சில வீடுகளில் காய்கறிக்கு மட்டும் ஆயிரரூபா செலவு பண்ணுவாங்க, ஃப்ரூட்ஸ்க்கு மட்டும் ஆயிரரூபா வாரம் செலவு பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ காய்கறி வாங்குவோம் ஒரு வாரத்துக்குன்னு நீங்கள் டிசைட் பண்ணி அந்த செலவுகளுக்கு பணத்தை எடுத்து வைங்க. நான் வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு செலவுகளுக்கும் எவ்வளோ நான் எடுத்து வைப்பேன் அப்படின்றத நான் வார பட்ஜெட் மாதிரி போட்டுருவேன். வார பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பணத்தை எடுத்து வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி வார பட்ஜெட் போடும் பொழுது உங்களால் பணம் சேவ் பண்ண முடியும். இதுவே வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாலு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வருவீங்க.
அப்படி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஆயிரத்தி ஐநூறுரூபா அல்லது ரெண்டாயிரரூபா அப்படி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது இந்த வார சம்பளத்திலிருந்து நம்ம பத்து பர்சன்டேஜை எக்ஸ்ட்ரா சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும். ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா நூற்றி ஐம்பது ரூபா எடுத்து வச்சிடணும். ரெண்டாயிரரூபான்னா இரநூறுபா நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். இந்த டிப்ஸையும் வார சம்பளக்காரங்க நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களால் எக்ஸ்ட்ரா பணம் சேவ் பண்ண முடியும். மற்ற மாத சம்பளம் வாங்குறவங்களாம் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களால் வந்து ஈஸியாக பணம் வார செலவுகள்லேருந்து சேவ் பண்ண முடியும். இப்போ நான் வார பட்ஜெட் எப்படி போடுறேன் அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய வார பட்ஜெட் வந்து இதுதான். மாத பட்ஜெட்டும் போடுவேன், வார பட்ஜெட்டும் போடுவேன். மாத பட்ஜெட்டில் நம்ம எப்பவுமே ஆல்ரெடி கிராசரி, இபி இதெல்லாம் எழுதுவோம், அந்த பட்ஜெட்டு. வார பட்ஜெட்டில் நான் அந்த வாரத்துக்கு என்னென்ன வாங்குறேனோ அதை வந்து நான் முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சிருவேன். ஒரு வாரத்துக்கு நான் இரநூறுபாக்கு தான் காய்கறி வாங்குவேன். நான்வெஜ்ஜு ப்ளஸ் எக்கு ரெண்டுமே சேர்த்து ஒரே ஷாப்லேயே வாங்கிடுவேன். அப்படி வாங்கும் பொழுது நம்மளுக்கு சீப்பாகவும் கிடைக்கும் எக்கு. ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் வந்து நான் இவ்வளோ இவ்வளோ ஒரு ஒரு வாரத்துக்கு ஒதுக்கிடுவேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா நான் வார செலவுகளுக்கு ஒதுக்குவேன். இந்த வருஷத்துலேருந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு சொன்ன மாதிரியே நாலு வாரத்துக்கு பதிலாக அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சு சேவ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் எழுநூறுபா நாலு வாரத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபாவை நான் மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிருவேன். அப்படி எடுத்து வைக்கிறதுனால அந்தந்த வாரத்துக்கான எழுநூறுபாவை எடுத்து அந்த வாரத்துக்கான செலவுகளை பார்த்துப்பேன். இப்படி நம்ம வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு மாதம் முழுசும் கையில் பணம் இருக்கும். அந்தந்த வாரத்துக்கான பணமும் நம்ம கையில் இருக்கும். நிறைய பேர் வந்து வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வைக்கிறது கிடையாது. அதனால் வந்து மாத கடைசியில் கையில் பணம் இல்லாமல் சிக்கன் வாங்காமல் இருப்போம், அல்லது வந்து வெஜிடபிள் வாங்காமல் இருப்போம், ஃப்ரூட்ஸ் வாங்காமல் இருப்போம். அப்படி இருக்காமல் அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்கும் அத்தனை வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு மாத கடைசியிலையும் வார செலவுகளுக்கான பணம் கையில் இருக்கும். இப்போ இந்த வீக்லி பட்ஜெட்லேருந்து நம்ம எப்படி சேவ் பண்ணலான்னா, நம்ம காய்கறி வாங்குவோம். இரநூறுபான்னு நம்ம ஒதுக்குறோன்னா இரநூறுபா ஆகாது, நூற்றி எண்பது ரூபா நூற்றி தொண்ணூறுபா ஆகும். அது மாதிரி மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் நான் ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டே வரேன். நான் இந்த சேவிங்ஸை நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா போன வருஷம் ஜூன் மந்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம இது மாதிரி சின்ன சின்ன பணத்தை வேஸ்ட் பண்ணுறோமே, அந்த பணத்தெல்லாம் நம்ம உண்டியலில் போடலான்னு சொல்லிட்டு வார செலவுகளில் நான்வெஜ்ஜில் ஒரு ஒரு வாரம் வந்து இரநூத்தி எண்பது ரூபா ஆகும், மீதி இருபது ரூபா. ஃப்ரூட்ஸில், ஸ்நாக்ஸில் இது மாதிரி வந்து மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் நான் பத்து இருபதுன்னு ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டே வரேன். இது மாதிரி வந்து நம்ம மாத பட்ஜெட்லேயும் பணம் சேவ் பண்ணோம், வார பட்ஜெட்லேயும் பணம் சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் வந்து ஈஸியாக நிறைய பணம் சேவ் பண்ண முடியும். நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கலைனாலும் ஹோம் மேக்கராக இருக்கவங்க நம்ம இந்த செலவுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரு நாலேஜாக யோசிக்கும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும். நம்மளால் சம்பாதிக்க முடியலன்னாலும் நம்ம வீடுகளில் நம்மளுடைய செலவுகளை குறைச்சாவே நம்ம மாதமானால் ஒரு மூணாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த வார பட்ஜெட்டை நீங்கள் இந்த இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணும் பொழுது உங்களால் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும் மாத சம்பளம் வாங்குறவங்க. இதுவே வார சம்பளம் வாங்குறவங்கன்னா உங்களால் வந்து வாரம் உங்களால் ஆயிரத்தி ஐநூறுரூபா கம்பல்சரி சேவ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து வார சம்பளம் வரும். அந்த வார சம்பளத்துலேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆல்ரெடி எடுத்து வைப்போம். இந்த செலவுகளெல்லாம் வார செலவுகளை நம்ம குறைச்சி இது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இன்னும் எக்ஸஸாக சேவ் பண்ணோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வார சம்பளக்காரங்க சேவ் பண்ண முடியும். ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா நம்மளுக்கு வந்து நாலு வாரம் இருக்குது. நாலு வாரத்தில் நம்ம ஆறாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணிவிடுவோம். அது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்கிட்டு இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டில் ஒரு மூணாயிரரூபா போடலாம், ஆயிரரூபா நம்ம குழந்தைகள் பேரில் போடலாம், பிபிஎஃப் போடலாம். இது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை பிரித்து போட்டுக்கிட்டே வரும் பொழுது நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும்.
இந்த ப்ளூ கலர் உண்டியல் தான் நான் வார செலவுகள் ஆகுது இல்லைங்களா, காய்கறி ஃப்ரூட்ஸ் அதிலேருந்து கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் போடுறது. இந்த உண்டியல் நான் வாங்கினது ஊரில் தான் வாங்கினேன். இது மாதிரி வந்து சேஞ்சஸ் போடுறதுக்கு நம்ம மேலே மட்டும் ஓப்பன் இருக்கிற உண்டியல் வாங்கினா நம்ம அந்த பணத்தை எடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் சேஞ்சஸை நம்ம வந்து ஒரு லாங் டேர்மாக போடும் பொழுது மட்டும்தான் அது பெரிய அமௌண்ட்டாக மாறும். நம்ம ஷார்ட் டேர்மாக ஒன் மந்த்து டூ மந்த்துலலாம் எடுத்தோம்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கிடைக்காது. அதனால தான் நான் இதை போன வருஷம் ஸ்டார்ட் பண்ண உண்டியல். இந்த உண்டியலில் நான் அந்த ஒரு வாரத்துக்கான பணம் எக்ஸ்ட்ரா போடுறேன் இல்லைங்களா, அந்த பணத்தை இந்த உண்டியலில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த உண்டியலில் மாத தொடக்கத்தில் சேல்ரி வந்த உடனே ஒரு நூறுரூபா இரநூறுபா என் குழந்தை கையில் கொடுத்து போடுறேன். இந்த ரெண்டு உண்டியல் தான் நான் ஃபாலோ பண்ணுறது சேவிங்ஸ்க்கு வீட்டில்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.